இங்க ரெண்டு வந்து சாப்பாடு போட சொல்றதா? கொஞ்சம் சாப்பிட்டு வரீங்களா? அதுக்குள்ள கூட்டம்
நம்முடைய சுவாமிகள் மட்டும்தான். உள்ளுக்குள்ள சாமி வெளியே வர தயாராகட்டும், அதன் பிரகாரம் நடந்துட்டும் எல்லாம் ரெடியாகுங்க, ஆயத்தமாகுங்கள். தொடர்ச்சியாக நாம் எதை நினைத்து எங்கு சென்றாலும் அந்த வேலையை நம்ம முழுமையாக செய்யணும். கார் ஓட்டுறோமா, அந்த டிரைவர் உள்ள இருக்கிறவங்க நம்மளை நம்பி உட்கார்ந்துருக்காங்க, எங்க கொண்டு இறக்கணுமோ அங்க இறக்கணும். அதனால எல்லாமே கொஞ்சம் பொறுமையா பண்ணணும். வேகம் இருக்கணும், வேகத்தோட வேகம் இருக்கணும். எப்படி வேகம் விவேகத்தோட இருக்கணும். வேகம் இல்லாத வேகம் நம்மை கொண்டு போய் எங்கேயாவது சாத்திடும். ஆகையால் நாம் வீட்டில் அதே மாதிரி தான் கணவன் மனைவி கருத்தறிவித்து வாழ வேண்டும். கணவன் ஏதோ தெரியாம சொல்லிட்டாலும் கூட அதை ஒரு முறை நம்ம மனைவி கேட்டால் கூட மாறிக்குவாங்க. மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு இருக்கு. கணவனே கணவன் போறதில்ல பயணம் போறது செய்யணும். நம்மளால முடிஞ்ச நல்ல காரியங்கள் செய்யணும், முடியலன்னா கம்மன் இருந்துருங்க. அது முடியாம சண்டை ஓடுது, நம்மளால முடிகிறது முழுமையா பண்ணல. அதனால யாருக்கு எந்த நேரத்தில் அந்த நேரத்தில் பகவானுடைய அருளால் அந்த வகையில் நம்ம யாருமே குரு பயிற்சி நன்னாளில் குரு இல்லாத வீடு என்பார்கள். அந்த குருவுடைய அருள் நமக்கெல்லாம் கொஞ்சம் முழுமையாக கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு நபர்களும் பார்த்தீங்கன்னா பண அபாவம், நம்ம வீட்டில் 4 ஒரு பொருள் இப்ப கடைக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் பணம் இருந்த அளவு அந்த 500 ரூபாய்க்கு கொலை பண்ணிட்டு போறான். 500 ரூபாய்க்கு அந்த உயிரோட விலை தெரியுமா? அது எல்லாம் யாரு கொடுக்கறது? இந்த கை திறந்து சாப்பிடலாம், சாப்பிட்டு தூங்கலாம். என்ன சொல்றீங்க? அதுதான் நமக்கு ஒரு பெரிய தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சனால சொல்றேன், தெரிஞ்சனால நான் கம்மியா சொல்றேன். அத்தகைய மகானுடைய அருள் பரிபூர்ணம் நமக்குள்ள இருக்குது. அந்த அருள் மற்றவங்க மேல அது மேல நான் சன்னியாசி ஆகி இன்னும் 51 நாள் தான் இருக்கிறோம். அங்க இருக்கிற சக்தி பீடம் சிவலிங்கம் எங்க இருக்கிற நாள் அதுபோல இந்த ஆலயத்தை நினைச்சு பார்க்க முடியாது. எனக்கு அப்பதான் தோணுச்சு, ரைட், சிங்கப்பூர், பர்மா, கம்போடியா, ஆலமரத்துடைய கிளை. அப்ப ஆலமரம் அமெரிக்கா, அந்த மாதிரி எனக்கு மாற்றி வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களே கூப்பிடுறாங்க, நான் நினைக்கவே இல்லை. அப்ப இந்த மாதிரி வரும்போது அப்ப நான் நினைச்சேன், நம்ம குருநாதர் கடவுள் நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. இது மாதிரி.
குரு பகவான் அமர்ந்திருப்பது பாருங்கம்மா.
யானைக்கு மேலே குரு பகவான்.
யானைக்கு மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பதை பாருங்கம்மா. யானைக்கு மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பதை பாருங்கம்மா. யானைக்கு மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பதை பாருங்கம்மா.
குரு பகவான் யானை வாகனத்தில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிவிட்டார். இந்த அற்புதமான இந்த தருவாயில் கிடைக்கிருக்கின்றது. குரு பகவான் நமது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் நம்முடைய வம்ச விருத்திக்கான புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றலும் குரு பகவான் தான் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில தனம் ஏற்படுத்தி கொடுக்க தனக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடியதும் செல்வம், மகிழ்ச்சி, புகழ், தர்ம காரியம், புண்ணிய காரியங்கள் என்று எல்லா வகையிலுமே நமக்கு மேன்மையும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அப்படியேப்பட்ட குரு பகவான் இப்பொழுது யானை வாகனத்தில் தெப்ப குளத்தை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய கண்கொள்ளா காட்சியை நாம் எல்லாம் இங்கே குரு பயிற்சி யாக வேள்விகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பூஜைகள் லட்சார்ச்சனை திருவிழாவும் மிகப்பெரிய ஒரு மந்திரத்தை குருவரை மந்திரத்துக்கு புத்திரவாக்கியம் கிடைக்கக்கூடிய வரத்தை கொடுக்கக்கூடிய விஷயமும் இந்த குரு பகவான் தான் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை, வறுமைகள் எல்லாம் போக்க வேண்டும், நாம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று மனதார பிரார்த்தனைகள் செய்து கொள்ளுங்கள். குரு பகவானுடைய அருளை பெற்றுக் கொள்ளுங்கள். யானை வாகனத்தில் வலம் வந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது தெப்பக்குளத்திற்கு செல்ல இருக்கின்றார். தெப்பக்குளத்தில் குளிப்பாட்டி யாக பூஜைகள் மூலமாக எல்லா வகையான நன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்க இங்கே வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இந்த குரு பயிற்சியான இந்த நன்னாள்ல உங்களுடைய குடும்பம் மேன்மை அடைய வேண்டும், பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலை அடைய வேண்டும் என்று இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குபேர லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு இங்கே உங்களுக்கு கிடைக்கிருக்கின்றது. இந்த அற்புதமான இந்த முறை அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான நன்மைகள், உத்வேகங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பான பரிகாரமும் இந்த புத்தகத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இந்த புத்தகத்தையும் வாங்கி பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். குரு பகவான் இப்பொழுது தெப்பக்குளத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த காட்சியை பார்ப்பதே ஒரு பெரிய பாக்கியம். ஏனென்றால் குரு பகவான் என்பவர் குரு பகவானுடைய பார்வை இறைவனே சொல்லியிருக்கின்றார். குருவருளின்றி பகவான் என்பவர் வருடத்துக்கு ஒரு முறை கிரக பயிற்சி நடைபெற இருக்கின்றது. ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் ஒரு வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். 12 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு கோவில் கும்பாபிஷேகம் செய்வார்கள். அது என்னுடைய அடிப்படையில் என்றால் இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசியும் கடந்து செல்வதற்கு ஒவ்வொரு வருடங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த 12 வருடங்கள் அப்படின்றத 12 வருஷங்கள் ஒரு 12 ராசியை சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்கிறார் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் அதனுடைய அடிப்படையில் தான் 12 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு கோவிலுக்கு திருப்பணி செய்து கும்பாபிஷேகங்கள் நடைபெற வேண்டும் என்று அர்த்தத்தையும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயங்கள். அந்த வகையில தான் குரு பகவான் ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒரு ராசியை கடந்து செல்ல இருக்கின்றார். அந்த வகையில இந்த குரோதி வருடத்துல குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகியிருக்கிறார். இந்த குருவினுடைய சிறப்பு பார்வையாக 5ஆம் பார்வையாக கன்னிராசியும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியும், 9ஆம் பார்வையாக மகர ராசியும் பார்வை செய்ய இருக்கின்றார்கள். அந்த மாரி நல்ல ஒரு சிறப்பான பார்வைகள் கிடைத்திருக்கின்றது. இந்த பார்வை என்பது கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தையும் குரு பகவானையும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வும் இதனுடைய அடிப்படையில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த மாரி இந்த குரு பகவான் என்பவர் இப்பொழுது தெப்பக்குளத்தில் அபிஷேகம் செய்து கொண்டு வருகின்றார்கள். இந்த அற்புதமான ஒரு கண்கொள்ளா காட்சியை பார்க்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் உங்கள் மனதிற்குள்ளாலேயே தனம் பெருக வேண்டும். தனம் இல்லாதவர்களுக்கு, அதாவது பண கஷ்டங்கள் இருந்தால், கடன் பிரச்சனை இருந்தால் எனக்கு எல்லாம் நிவர்த்தி செய்து முன்னேற்றங்கள் அடைய வேண்டும் என்று மனதார பிரார்த்தனைகள் செய்து கொள்ளும். இப்பொழுது அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பஞ்சலிங்கேஸ்வரர் சுவாமியுடைய அருளாசியுடன் மிக சிறப்பான முறையில் உலக மக்கள் மேன்மை அடைய வேண்டும், பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலை அடைய வேண்டும், வறுமைகள் போற்றி முன்னேற்றங்கள் அடைய வேண்டும் என்ற பெரும் நோக்கத்தில் இந்த அற்புதமான இந்த நிகழ்வுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குரு பகவான் அதற்கு மட்டுமல்ல, சுப நிகழ்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் தலைமை பொறுப்புக்கும் ஆன்மீகத்துக்கும் மிக முக்கிய ஒரு குருவாக இருக்கின்றார். இந்த குருவாக இருக்கக்கூடிய குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய இந்த தெப்ப குளத்தை பார்ப்பது என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றது. அதுக்கெல்லாம் கொள்கின்றோம். உங்களுக்கு புத்திர பாக்கியம் நீண்ட நாட்களாக இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது குரு உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலும் முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது சமயத்தில் இப்பொழுது குரு பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று, புத்திரபாக்கியத்துடைய வரம் வேண்டும் என்று இந்த நேரத்தில் மனதார பிரார்த்தனைகள் செய்து கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் பாக்கியமும், அதே மாரி பூர்வீக சொத்து ஏதோ ஒரு சிக்கல் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்க்க வேண்டும் என்று யாரெல்லாம் பெறுகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் இறையருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த மாரி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு தெப்பக்குளத்தில் இருக்கக்கூடிய வலம் வர இருக்கின்றார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அந்த நேரத்தில் குருபகவானுடைய தீர்த்தங்களும் இங்கே தெளிக்க இருக்கிறார்கள். அது பக்கத்தில் இருப்பவர்கள் அனைவரும் அந்த தீர்த்தத்தை கிடைக்கும் பொழுதே குருவுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க இருக்கின்றது. அந்த மாரி ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் நிகழ்வு இருக்கின்றது. குரு பகவானுக்கு இப்பொழுது அபிஷேகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அற்புதமான ஒரு நிகழ்வை எல்லாரும் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மனதார பிரார்த்தனைகள் செய்து கொள்ளுங்கள். குருவருளை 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 எல்லாரும் பெற்றுக் கொள்ளுங்கள். குருவினுடைய பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு குருவை நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். புத்திர வாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு புத்திர வாக்கியமும், திருமணமானவர்களுக்கு திருமண யோகமும், காரிய தடையெல்லாம் நிவர்த்தி செய்து நமது வாழ்க்கையில எல்லா வகையிலும் முன்னேற்றம் அடைய வேண்டும், இன்பத்தை கொடுக்க வேண்டும், முன்னேற்றத்தை அடைய வேண்டும், பொருளாதார உயர்வு நிலை அடைய வேண்டும், குடும்ப ஒற்றுமைகள் பலம் பெற வேண்டும், குடும்ப மகிழ்ச்சியில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனைகள் செய்து கொள்ளுங்கள். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குருவினுடைய அருள் யாருக்கெல்லாம் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்வதன் மூலமாக குருவினுடைய ஆற்றலும் குருவினுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லா வகையிலுமே குரு அருள் கிடைக்க வேண்டும், குருவுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். குரு பார்த்தால் கோடி நன்மை என்றும் எல்லா வகையிலுமே முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகையால் இங்கே வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் குருவினுடைய அனுகிரக ஆசீர்வாதம் கிடைக்கூடிய அற்புதமான தீபாவளை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். சுவாமிஜி அவர்கள் அந்த தீபாவளை கண்கொள்ளா காட்சியை தொட்டு வணங்கி பிரார்த்தனைகள் செய்து கொள்ளுங்கள். உங்களோட வாழ் அனைவருக்கும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் உத்வேகத்தையும் எல்லா வகையிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அப்ப இந்த குருவினுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய இந்த நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த அன்னைக்கு குரு பயிற்சி ஆகிறார்களோ அந்த நாள் மட்டுமே இங்கே நம்முடைய நவகிரக கோட்டையில் அர்ச்சனைகள் செய்யப்பட்டு வருகின்றது. மற்ற நாட்கள்ல இங்கே அர்ச்சனை செய்வதில்லை, தேங்காய் உடைப்பது இல்லை என்பதனை எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப இந்த கிரக பயிற்சி என்றைக்கு ஆகிறதோ அன்றைக்கு மட்டுமே அர்ச்சனைகள் செய்ய இருக்கின்றது. எல்லா வகையிலுமே அர்ச்சனை செய்யக்கூடிய ஒரு விஷயம் தீபாராதனை வீட்டில் தான் பார்ப்பார்கள். ஆனால் இங்க மட்டும்தான் யாகசாலைக்கு முன்னாடி அர்ச்சனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் இருக்கின்றது. குரு பகவான் இப்பொழுது தீர்த்தங்கள் தெளிக்கப்பட இருக்கின்றது. குருவினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. எல்லாரும் தீர்த்தத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இருக்கக்கூடிய இடத்திற்கே தீர்த்தங்கள் வரும். குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. குருவினுடைய ஆசீர்வாதம் கிடைக்க இருக்கின்றது. தீர்த்தத்தின் மூலமாக எல்லா வகையிலும் மேன்மை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கின்றது.
இது மாற்றி தான் அனுப்புவோம். அது வேற மோட்ல வச்சு.
Hello.